விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
நேற்று நள்ளிரவுடன் அப்படியே எல்லாம் நிறைவுக்கு வந்திருக்கிறது தேர்தல் பிரசாரங்கள்.
ம் ஆமாம், அது மட்டுமல்ல, நேற்றைய நாளில் நீங்கள் சொன்னது போன்று நாட்டின் பல பிரதேசங்களில், கொழும்பில் பெருமளவில், இன்னும் ஏனைய பிரதேசங்களிலும் கூட பல்வேறு பிரசார கூட்டங்கள் நடந்திருந்தன.
ம் ம்
ஃபைனல் டே அப்படின்றதால எல்லாரும் வெளிக்கிட்டு கூட்டங்களுக்கு போய் கூட்டங்களை நடத்தணும் என்று முடிவெடுத்து அதுக்கான ஏற்பாடுகளை செய்து நடத்தியிருந்தாங்க.
ஃபைனல் டே. ம் எனவே சூடு பிடித்திருக்கிறது.
ம்
வாக்களிப்பதற்கு இன்னும் மூன்று நாட்கள் தான் இருக்கிறது இல்லையா?
ம் எனவே மக்கள் தங்களுடைய உரிமைகளை சரியாக பயன்படுத்த வேண்டும்.
ம்
அதனால் உங்களுக்கு எத்தனை வேலை பளு என்ற நிலை இருந்தாலும் கூட அதையெல்லாம் எடுத்து ஓரத்தில் வைத்துட்டு உங்களுடைய உரிமையை நீங்கள் பயன்படுத்த வேண்டும்.
ம் கண்டிப்பாக.
வாக்குரிமை அப்படின்றது ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கிற தனித்துவமான உரிமை.
ம்
எனவே அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்றதை நாங்கள் இங்கே ஆணித்தரமாக பதிவு செய்து கொள்கிறோம்.
இப்போது புதிய புதிய வைரசுகள், புதிய புதிய நோய்கள் எல்லாம் உலகத்துல வந்து போய்கொண்டே இருக்கிறது.
ம் ம்
ஆனா இந்த கொரோனாவை யாரும் மறக்க மாட்டாங்க.
ஏனென்றா கொரோனா எங்களுக்கு நிறைய பாடங்களை கற்றுத் தந்திருக்கிறது.
ம் ம்
என்ன முக்கியமான பாடம் என்ன தெரியுமா? எப்படி இடைவெளியை பேண வேண்டும், எப்படி ஒழுக்கத்தை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும், கைகளை எப்படி கழுவ வேண்டும்.
ம் ம்
பாடசாலை காலத்தில் சொல்லித் தருவார்கள், இருபது செகண்டுகளுக்கு குறையாமல் இந்த இடுக்கைகளுக்கெல்லாம் விட்டு நீங்கள் நன்றாக தேய்த்து கழுவ வேண்டும் என்று.
ம்
ஆனால் பின்னாட்களில் எங்களுடைய மக்கள் என்ன செய்தார்கள்? சோப்பை அப்படி கையில் எடுப்பாங்க, இப்படி டக்குன்னு கழுவுறது, டக்குன்னு டப்பத்திலிருந்து கையை பிடிச்சிட்டு சென்று அவ்வளோதான் வாஷ் பண்ணியாச்சு.
ம் போயிடுவாங்க.
ஆனால் பாடசாலையில் என்ன சொல்லித் தருவார்கள்?
ம்
கைகளை சுத்தம் செய்யும் போது, கழுவும் போது இப்படித்தான் கழுவ வேண்டும் என்று சொல்லித் தருவார்கள்.
ம்
அதையெல்லாம் பின்னாட்களில் நாங்கள் மீண்டும் கற்று தேர வேண்டிய நிலைமைக்குள்ளானோம் இந்த கொரோனாவால்.
அது அப்படியே பழக்க தோஷமாகி இன்னும் நாங்கள் அதுகளை பின்பற்றி கொண்டிருக்கிறோம். ஆனால் பின்பற்ற கொரோனா வந்த காலத்திலே பின்பற்றாதாக்களே இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க தான். இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா?
மாஸ்கா அப்படின்னா எனக்கு எந்த தெரியா, நான் போடவே மாட்டேன்.
ஆ
ஊசியா, தடுப்பூசியா, நான் போடவே மாட்டேன். இன்னும் போடாதாக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க இருக்கிறாங்க. அதுல அந்த இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த கொரோனா என்ன மிக முக்கியமாக கற்றுத்தந்ததுண்டா, எங்கட முன் வீட்டாக்களும் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், எங்கட பின் வீட்டாக்களும் ஆரோக்கியமா இருக்கணும், மேல் வீடு கீழ் வீடு பக்கத்து வீடுன்னு எல்லா வீட்டு ஆக்களும் ஆஹ் தங்களுடைய உறவுக்காரர்கள் தவிர தங்களை தவிர அயல் வீட்டார்ல இருந்து எல்லாருமே சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், எந்த நோயும் வந்துடக்கூடாது என்று கடவுளை பிரார்த்திக்கிற அளவுக்கு எங்களை வந்து பக்குவப்படுத்தியது.
ம் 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 இருந்தது. சரி, இப்போது இந்த எக்ஸ்இசி என்ற புதிய வகை கொரோனாவினுடைய தொற்று உலக நாடுகளை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பரவ ஆரம்பித்திருக்கிறதாம். புதிய வகை கொரோனா, இந்த புதிய வகை வைரஸ் நவா ஜூன் மாதத்தில் ஜெர்மனியில் தான் முதல் முதலில் கண்டறியப்பட்டதாம்.
ம் ம்
அதன் பின்னர் England, Germany, Denmark, America, Netherlands உள்ளிட்ட இருபத்தேழு நாடுகளில் இந்த கொரோனா பரவி இருப்பதாக இப்போது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஆக இதனுடைய தாக்கம், இந்த புதிய வகை திரிவு குறித்து இங்கிலாந்து மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
ம்
எவ்வளவு தூரம் இதனுடைய தாக்கம் இருக்கு என்பதை பற்றி கொஞ்சம் சிந்தித்து தான் பார்க்க வேண்டும். எனவே இந்த புதிய வகை இந்த அலை ஒன்று உருவாகலாம் என்று மருத்துவர்கள் எச்சரிச்சிருக்கிறாங்க. சும்மா இல்லை, அவங்க சொல்லியிருக்கிறாங்க, கணித்து சொல்லியிருக்கிறாங்க.
ம்
ம்
உண்மைதான் உண்மைதான். ஆகவே கவனமாக இருக்க வேண்டும்.
ம்
மற்றது அந்த நாங்கள் உண்ணும் உணவு இருக்குதானே, அதில் எங்களுக்கு கிடைக்கிற சத்து இருக்குதானே, அது நிச்சயமாக நோய் எதிர்ப்பு சக்தியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும்.
ம் ம்
நல்ல ஆரோக்கியமான உணவுகளை நாங்கள் உள்ளெடுக்க வேண்டும்.
கண்டிப்பாக.
நல்ல சாப்பாடு சாப்பிட்டு பழக வேண்டும். சும்மா வெறும் ஃபாஸ்ட் ஃபுட் ஃபாஸ்ட் ஃபுட் சும்மா வயிறை மட்டும் நிறைச்சா காணும்படி யோசிக்க கூடாது என்ன?
ம் பசிக்கு ஏதோ வயிறு நிரப்பினா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நீங்க சொன்ன மாதிரி நோய் எதிர்ப்பு சக்திகளை கொண்ட அந்த உணவுகளை நாங்கள் உணவு வகைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம்.
ஆரம்ப.